சலாம். லாயிலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஐயா திருஞானம் அவர்கள் அவங்க நம்மள்ட்ட அழகான சில கேள்விகளை கேட்குறாங்க. அதுல இந்த லாயிலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அதற்கான அர்த்தம் என்ன? அது ஒரு அரபி மாதிரி தெரியுது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அது உண்மையிலே அரபி தான். லாயிலாஹா இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா அப்படின்றது அரபு வாசகம்தான். இவ்வளவு நேரம் உங்களுக்கு முன்னுரையாக நாம பல கருத்துக்களை சொன்னோம். அதுல பிரதானமா இரண்டு கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. அதில் அதற்கான விடை இருந்தாலும் திரும்பவும் நான் சொல்லுகிறேன். இந்த லாயிலாஹா இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா என்ற இந்த இரண்டு வாசகம் இருக்கிறது அல்லவா, இந்த இரண்டு வாசகம்தான் இஸ்லாமியர்களின் தாரக மந்திர வாசகம். மந்திரங்கள் என்று ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொன்று வைத்திருப்பார்கள். இஸ்லாமியர்களின் மிக பிரதானமான உள்ளங்களில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய வாசகம்தான் இந்த லா இலாஹா இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா. அப்படின்னா என்ன பொருள்? லா இலாஹா இல்லல்லா இந்த முதல் வரிக்கு என்ன பொருள் என்றால், கடவுள் என்பவன் ஒருவனை தவிர, அதாவது அல்லாஹ், இது அரபியில இறைவன் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் என்ற தமிழ் வார்த்தைக்கு அரபியில் அல்லாஹ் என்கிறோம். இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. இது லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற வாசகத்திற்கான அர்த்தம். அடுத்து இரண்டாவது வரி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். நாம் முன்னாடி உங்களுக்கு விளக்கணும். முஹம்மது என்ற ஒரு மனிதர், இவர் மக்காவில் பிறந்தார். இருபத்தி மூன்று ஆண்டு காலம், அதாவது நாற்பது வயதில் தூதராக தேர்வு செய்யப்பட்டு அறுபத்தி மூணு வயது வரைக்கும் வாழ்ந்தார். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் மக்களுக்கு நல்ல பல கருத்துக்களை சொன்னார், தீமைகளிலிருந்து மக்களை தடுத்தார் அப்படின்னு சொன்னோம்ல. அந்த முஹம்மது இறைவனின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார். முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னா இந்த முஹம்மது என்பவர் இறைவனின் தூதராக அடியாராக அடிமையாக இருக்கிறார். அவர் அடிமைதான், இறைவனின் அடியார் தான் அவரும், அவரும் மனிதர் தான். ஆனால் அவர் இறைவனின் தூது செய்திகளை வாங்கி தருகிறார். இதான் அந்த ரெண்டு வரிகளுக்கான அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, ஒருத்தன் தான் இறைவன். பூமியை படைச்சதா அவன் தான், வானத்தை படைச்சதா அவன் தான், சூரியனை படைத்தது அவன்தான், சந்திரனை படைத்தது அவன்தான், உலகத்தில் பல்கி பெருகி இருக்கிற கோடிக்கணக்கான மனிதர்களை படைத்தது அவன்தான், அவர்களுக்கு உணவு கொடுப்பது அவன்தான். இன்னைக்கு நாமெல்லாம் அங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்னா இதற்கு இறைவன் தான் காரணம். இப்படி உலகத்தில் நடைபெறுகிற அத்துணை விஷயங்களையும் இறைவன் தான், அவன் ஒருவன் தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவன் கண்ட்ரோலிலே வைத்திருக்கிறான் என்று அந்த வார்த்தைக்கான அர்த்தம். ரெண்டாவது, முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னா முஹம்மது என்பவர் இறைவனின் தூதராக அடியாராக இருக்கிறார், அடிமையாக இருக்கிறார் என்பதுதான் அந்த இரண்டு அரபு வாசகத்திற்கான அர்த்தம். இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா, நம்ம தமிழகத்துல வாழ்றோம். தமிழகத்தினுடைய அரசியல் சாசன கொள்கை என்ன? அவரவர் விரும்பிய மதத்தில் வாழலாம், விரும்பிய மதத்தை பின்பற்றலாம் அப்படி இருக்கிற. இப்ப நாங்க இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கான ஒரு ஐந்தாறு தலைமுறைக்கு முன்னால் என்னுடைய அந்த தாத்தா பாட்டி அவங்க இஸ்லாத்துல இருந்திருக்க மாட்டாங்க. நாங்க அரபு நாடுகள்ல இருந்து வந்த குடியேறிகள் கிடையாது. இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா முஸ்லிம்களும் ஒரு ஆறு தலைமுறைக்கு முன்னாடி அவங்களுடைய தாத்தா செட்டியாரா இருந்திருக்கலாம், நாடாரா இருந்திருக்கலாம், இந்துவா இருந்திருக்கலாம், கிறிஸ்தவரா இருந்திருக்கலாம், அல்லது இந்து மதத்திலேயே வேற ஏதாவது ஜாதியிலேயோ மதத்திலேயோ இருந்திருக்கலாம். பல்கி பெருகி அப்படியே பிறகு இஸ்லாத்தை பார்க்கறாங்க, படிக்கிறாங்க, அந்த கொள்கையை புரிஞ்சுக்கிறாங்க, பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்கிறார்கள். இந்தியாவில் வாழ்கிற, தமிழகத்தில் வாழ்கிற பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அவங்களுடைய முன்னோர் மூதாதைய தலைமுறை ஏதாவது வேற மதத்தில இருந்திருப்பாங்க. அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பி அவர்கள் தெரிந்து அறிந்து ஏற்கிறார்கள். அது மாதிரி ஏற்று வந்தவங்க தான் நாங்க. இப்போ ஒருத்தர் குரானை படிக்கிறார், அவருக்கு இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப பிடிச்சு போயிருது, இந்த மதத்துல வாழணும்னு நினைக்கிறார், இந்த மதத்தை ஏற்கணும்னு நினைக்கிறார். ஒரு சினிமா படத்தினுடைய ஹீரோயின் நமக்கெல்லாம் தெரியும், மோனிகா என்று விஜய் படத்துல எல்லாம் நடித்த அந்த ஹீரோயின் பல படங்கள்ல, தமிழ் படங்கள்ல முப்பதற்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. அவங்க இப்ப முஸ்லீமா மாறிட்டாங்க. இப்படி மாறுறதுக்கு இந்த நாட்டுல அனுமதி இருக்கிற, அவரவர் விருப்பம் சார்ந்து. அப்படி ஒரு ராமன் என்ற பெயரில் உள்ளவரோ, ஜோசப் என்கிற பெயரில் உள்ளவரோ, வேறு மதத்தில் உள்ளவரோ இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டா அவர் முஸ்லிம் ஆயிடலாம்.
இப்ப வேற வேற மதத்துக்கு நாங்க மாறணும் அப்படின்னா குளிச்சுட்டு வரணும்பாங்க, அல்லது வண்ணம் பூசணும் அப்படிம்பாங்க, இத்தனை நாட்கள் விரதம் இருக்கணும், இத்தனை நாள் நீ அந்த மலைக்கு போயிட்டு திரும்பணும் அப்படிம்பாங்க. இஸ்லாத்துல அப்படி எல்லாம் கிடையாது. வேற மதத்துல இருந்து ஒருத்தர் விரும்பி இஸ்லாத்தின் கொள்கையை புரிந்தவராக இஸ்லாமிய மதத்தை தழுவ வேண்டும் என்று விரும்பினால் இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டா அவர் முஸ்லிம் ஆயிடுவார். என்ன வார்த்தை? லா இலாஹா இல்லல்லா, கடவுள் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பவர் இறைவனின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார். இதை சொல்லிட்டா அவர் கன்வெர்ட் முஸ்லிம் ஆயிடுவார். வேற எந்த சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது. அவர் இந்த வார்த்தையை மொழிந்து விட்டாலே போதுமானது, அவர் முஸ்லிம் ஆகிவிட்டார் என்று ஆகிவிடும். அப்ப இந்த வார்த்தையை தான் வேற மதத்தில இருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் வரணும் அப்படின்றதையும் இஸ்லாத்தின் கொள்கையாக இருக்கிறது. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னா என்ன அர்த்தம்? இறைவன் அவன் ஒருவனை தவிர கடவுள் உலகத்துல யாரு கிடையாது, கடவுள்ன்றவர் ஒருத்தர் தான். முஹம்மதுன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, முஹம்மது முஹம்மது நபிகள் நாயகம், அவர் யாருன்னா இறைவனின் தூதராக அடியாராக இருக்கிறார் அப்படின்றது அந்த வார்த்தைக்கான அர்த்தம்.
الله أكبر، الله أكبر.